Welcome to Success T N P S C. Friends, T N P S C அவங்களுடைய குரூப் ஃபோர் தேர்வுக்கான சிலபஸை மாற்றிருக்கிறாங்க. அதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்று, யூனிட் ரெண்டு, யூனிட் மூணு, யூனிட் நாலை பார்த்துட்டோம். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோவில் யூனிட் அஞ்சை நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் அஞ்சில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் இதை கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் பழைய சிலபஸில் என்ன பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா, இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறத தனியாக வச்சுருந்தாங்க, தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிறத தனியாக வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த சிலபஸில் வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்திட்டாங்க. ஒன்றா சேர்த்திட்டு வேறு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேள்விகளை அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது இருபது கேள்வியாக மாற்றி இருக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை கவனிக்கணும். யூனிட் மூணு பகுதியில் இருக்கிற வரலாறு ப்ளஸ் ஐஎன்எம் அதையும் ஒன்றா தான் சேர்த்தி விட்டுட்டாங்க. ஆனால் அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா கேள்விகளை குறைச்சிருக்கிறாங்க. பட் இந்த யூனிட் அஞ்சு பகுதியில் கேள்வியை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்ம அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கிற மாதிரி இருக்குது, கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். சரி, இந்த யூனிட் அஞ்சு பகுதியில் என்னென்ன டாபிக் இருக்குது, இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன தகவல் நான் சொல்லிடுறேன். நிறைய நண்பர்கள் என்ன கேட்குறீங்கன்னா, லெவன்த்து மற்றும் டுவெல்த்து படிக்கணுமா, படிக்க தேவையில்லை, டிஎன்பிஎஸ்சி சொல்லியிருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இந்த யூனிட் அஞ்சு பகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எண்பது பர்சன்டேஜ் வந்து சிலபஸ் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் மட்டும்தான் இருக்குது, அதுக்கு கீழ் வகுப்பில் இல்லை. ஸோ இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்தை படித்து தான் ஆகணும், நல்லா பார்த்துக்கோங்க. சரி, நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம். முதல் டாப்பிக்காக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். அதாவது இந்திய பொருளாதாரம் எப்படிப்பட்டது, எப்படி டெவலப் ஆகி வந்திருக்கு, ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறத கேட்பாங்களாம். இந்த டாபிக் எங்கே இருக்குன்னா, லெவன்த்தில் வந்து பொருளாதாரம் புத்தகத்தில் இந்திய பொருளாதாரம்னு சொல்லி தனியாக ஒரு பாடம் இருக்குது, அங்கேருந்து கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஐந்தாண்டு திட்டங்களை கேட்பாங்க. இதுவும் பதினொன்றாம் வகுப்பு பொருளாதாரம் புத்தகத்தில் இருக்குது. அடுத்தது திட்டக்குழு. திட்டக்குழுவை பொறுத்த வரைக்கும் இது வந்து டுவெல்த்து புத்தகத்தில் இருக்குதுங்க. டுவெல்த்து புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கியியல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் திட்டக்குழுவை பற்றி டீட்டெயிலாக பேசியிருக்கிறாங்க. ஸோ அங்கே நம்ம படிச்சுக்கலாம். கீழ் வகுப்புலையும் இருக்குது, அங்கேயும் படிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக். நிதி ஆயோக்கும் வங்கியியல் அப்படிங்கிற பாடத்தில் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வருவாய் ஆதாரங்கள், அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு எப்படியெல்லாம் காசு வருது, மாநில கவர்மெண்ட்டுக்கு எப்படியெல்லாம் காசு வருது அப்படிங்கிறத கேட்பாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் வகுப்பில் பொருளாதாரம் புத்தகத்தில் பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இந்த வருவாய் ஆதாரங்களை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி. இது எங்கே இருக்குன்னா, இது டுவெல்த்தில் இருக்குது. டுவெல்த்தில் வங்கியியல்னு ஒரு பாடம் இருக்குது, அதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நிதி ஆணையம். நிதி ஆணையத்தையும் அதே பாடத்தில் தான் கொடுத்துருக்காங்க, டுவெல்த்து தான் இருக்குது.
அடுத்து பாருங்கள், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி பகிர்வு. இது எங்கே இருக்குன்னா இதுவும் வந்து டுவெல்த்தில் வந்து பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும் அப்படிங்கிற ஒரு பாடத்தில் இருக்குங்க. அடுத்து பாருங்கள், சரக்கு மற்றும் சேவை வரி, ஜிஎஸ்டியை பற்றி கேட்பாங்க. இது வந்து டுவெல்த்தில் இருக்குது. டுவெல்த்தில் வங்கியியல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. நம்ம முன்னாடியே பேசணும் இல்லையா, அதே பாடம் தான் அந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார போக்குகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், நிலச்சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை. வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்துடைய பயன்பாடு, தொழில் வளர்ச்சி, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் வந்து பொருளாதார ஒழுங்கமைவை எதிர்நோக்குதல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இந்த கண்டென்ட் எல்லாமே இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊரக நல சார்ந்த திட்டங்கள், அதாவது கிராமப்புறங்களுக்காக அரசாங்கம் என்ன திட்டம் கொண்டு வந்திருக்குன்னு கேட்பாங்க. சமூக பிரச்சனைகள் என்ன இருக்குன்னு கேட்பாங்க. இது எல்லாமே டுவெல்த்து மற்றும் லெவல்த்தில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை, சமூக நீதி எல்லாமே கேட்பாங்க. இது எல்லாமே வந்து பதினொன்றாம் வகுப்பில் எக்கனாமிக் புத்தகத்தில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய கல்வி மற்றும் நலவாழ்வு முறைமைகள், இதுவும் வந்து லெவன்த் எக்கனாமிக்ஸில் இருக்குது மற்றும் டென்த்தில் வந்து எக்கனாமிக்ஸில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய புவியியல் கூறுகள், பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கம், இது லெவன்த்தில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நலன் சார்ந்த அரசு திட்டங்கள், இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிற ஸ்கீம்ஸு அதையும் பார்க்கணும். தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகளை நம்ம உற்று நோக்கணும், நடப்பு நிகழ்வை பார்க்கணும். ஸோ இவ்வளோ டாப்பிக்கை கவர் பண்ணாதான் நம்ம டுவெண்ட்டி கேள்வியை அட்டன் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து லெவன்த்து டுவெல்த்தில் தான் இருக்குது. அதை படித்தாவே போதும். சரி, நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா எந்தெந்த வகுப்புகளில் என்னென்ன பாடம் இருக்குது, எதை படிக்கணுங்கிறத பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பில் இரண்டாவது பருவத்தில் பொருளியலை பற்றிய ஒரு அறிமுகத்தை கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு போகிற போக்கில் ஒரு வாட்ச் விட்டு போங்க, இதில் அந்தளவுக்கெல்லாம் கண்டென்ட் இருக்காது. அடுத்து ஏழாம் வகுப்பில் முதல் பருவத்தில் உற்பத்தின்னு ஒரு பாடம் இருக்கும். ஜஸ்ட் ரீட் பண்ணிவிட்டு முக்கியமான பாயிண்டை மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. ஏழாம் வகுப்பு மூன்றாவது பருவத்தில் வரி மற்றும் அதன் முக்கியத்துவத்தை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா வரியை பற்றி டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது மத்திய அரசு மாநில அரசு எப்படி காசை பகிர்ந்துக்கிறாங்கன்னு பேசணும் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே இது கவர் ஆகும். அடுத்து எட்டாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பில் பணம், சேமிப்பு, முதலீடு இதை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். இதில் முக்கியமான சட்டங்கள்லாம் நிறைய இருக்கும். அடுத்த பாடம் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்புலேயே பொது மற்றும் தனியார் துறைகள்னு ஒரு பாடம் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஜஸ்ட் ரீட் பண்ணி விட்ருங்க போதும். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பில் வந்து மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு, அளவீடு, நிலைத்தன்மை கண்டிப்பாக நீங்கள் படிச்சுதான் ஆகணும். இதில் சம் டேட்டாஸ் எல்லாம் உள்ளே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருப்பாங்க. இது வந்து சிலபஸ்லேயே டைரெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பணம் மற்றும் கடன், இதை வந்து படம்லாம் படிச்சுக்கோங்க, சட்டம்லாம் நிறைய இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வேளாண்மை, ஜஸ்ட்டு ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க போதும். அடுத்து பத்தாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பில் இருக்கிற அஞ்சு பாடத்தையும் தரவு பண்ணிவிடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அதை பற்றி பேசியிருப்பாங்க. அதாவது இந்தியோடைய எக்கனாமிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேஸாக சொல்லியிருப்பாங்க. அடுத்த பாடம் வந்து உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், இதையும் வந்து கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, இது எங்கே கவர் ஆகும் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய நலன் சார்ந்த திட்டங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அரசாங்கம் மக்களுடைய நலனுக்காக என்ன ஸ்கீம்ஸ் எடுத்திருக்குன்னு நம்ம பார்த்தோம்ல, அதில் வந்து வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வரியும், இதில் வந்து மத்திய அரசுக்கு என்ன மாநில அரசுக்கு என்ன பங்கு அப்படிங்கிறத பேசியிருப்பாங்க, படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய தொழில்துறை தொகுப்புகள், இதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். இதில் வந்து நிறைய அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய அரசுடைய நிறுவனங்களை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து லெவன்த் எக்கனாமிக்ஸு. லெவன்த் எக்கனாமிக்ஸில் முதல் பாடம் பாருங்கள், நுண்ணின பொருளியல். இதில் வந்து முக்கியமான சில ரூல்ஸை பேசியிருப்பாங்க. ஆடம் ஸ்மித்து இந்த மாதிரி நாலஞ்சு பேரை பற்றி பேசியிருப்பாங்க. அது என்ன பேசுகிறாங்கன்னு மட்டும் ஜஸ்ட் பார்த்துக்கோங்க போதும், டீப்பாக படிக்க தேவையில்லை. அடுத்தது பாருங்கள் ஏழாவது பாடம் இந்திய பொருளாதாரம். இது டைரெக்டாகவே சிலபஸில் இருக்குது, டீப்பாக படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது பாடம் பாருங்கள், இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும். இங்கே தான் வந்து ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ டீப்பாக நீங்கள் படிக்கணும். அடுத்தது ஒன்பதாவது பாடம் பாருங்கள், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள். இதை டீப்பாக படிக்கணும். அடுத்து பத்தாவது பாடம் பாருங்கள், ஊரக பொருளாதாரம். இதை நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. பதினொன்றாவது பாடம் பாருங்கள், தமிழ்நாட்டு பொருளாதாரம். தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை, தமிழ்நாட்டுடைய வளங்களை பற்றி பேசியிருப்பாங்க, டீப்பாக படிக்கணும். அப்போ லெவன்த்தில் நீங்கள் ஆறு பாடத்தை படிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து லெவன்த்துலேயே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகம். இதில் அதாவது தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம்னு பார்த்தோம் இல்லையா, ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது. இங்கே வந்து சமூக நீதி அப்படிங்கிற டாபிக் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் தரவாக படிக்கணும். அடுத்து பாருங்கள், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, இதையும் நீங்கள் டீப்பாக படிக்கணும். அதாவது இது ரெண்டு மூணு டாப்பிக்குள்ளேயே மிங்கிளாகி வரும். அடுத்தது பாருங்கள், தமிழக அரசியல் சிந்தனைகள். இது பார்த்தீங்கன்னா வேற ஒரு டாப்பிக்கில் கவர் ஆகும். பட் எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று இன்டர் கனெக்டாக இருக்கிறது தான். ஸோ இந்த மூணு பாடத்தையும் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு. பன்னெண்டாம் வகுப்பில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, வங்கியியல், இந்த பாடத்தை நீங்கள் நல்லா படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிதி பொருளியல், இந்த பாடத்தை நீங்கள் படிக்கணும். அடுத்தது பொருளாதார மேம்பாடும் திட்டமிடலும், இந்த மூணு பாடத்தை மட்டும் நீங்கள் படித்தா போதும் டுவெல்த் எக்கனாமிக்ஸில். அதுவே டுவெல்த்தில் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கிற மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு புதிய சமூக பொருளாதார ஒழுங்கமைவை எதிர்நோக்குதல். இது பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்குள்ளே வர்ற மாதிரி சம் டாபிக்ஸ் உள்ளே இருக்குது. ஸோ இந்த பாடத்தை நீங்கள் படிக்கணும். ஸோ இவ்வளோ பாடத்தை நீங்கள் படிச்சிங்கன்னா இருபது கேள்விக்கு சரியான ஆன்சர் போடலான்னு சொல்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இருபது கேள்வி பல்காக வருது. இதை பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு ரெண்டு கேள்வி வந்தால் கூட பதினெட்டு கேள்வி ஸ்கூல் புக்கில் இருந்துமே மட்டும் வரப்போகுது. ஸோ பதினெட்டு கேள்வி எங்கேருந்து வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க. அதாவது நீங்கள் படிக்கிறதுங்கிறது ஓரளவுக்கு மீடியமாக தான் படிக்க போகிறீங்க. ரொம்ப ஹெவியாக சிலபஸும் கிடையாது, பேசிக்காகவும் கிடையாது, மீடியமாக இருக்குது. ஸோ இந்த ஏரியாவை நல்லா ஃபோக்கஸ் பண்ணிங்கனாவே நீங்கள் கண்டிப்பாக நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் யூனிட் ஐந்தை நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் யூனிட் ஆறை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோக்கான லிங்க்கு வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் யூனிட் ஆறை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.